கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஏப்ரல் மாதம் 14ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை இணைச் சட்டம் 31ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். உன் கடவுளாகிய ஆண்டவரே உன் முன் செல்வார். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு விமானம் பறந்து கொண்டிருந்ததாம். அந்த விமானத்திலே அந்த முதல் சீட்டிலே ஒரு சிறிய ஒரு குழந்தை, ஒரு 7 வயது பெண் குழந்தை அமர்ந்து அந்த சீட்டு பெல்ட் போட்டு ரொம்ப ஜாலியாக ட்ராவல் பண்ணிட்டு இருந்துச்சான். அப்பொழுது திடீரென ஒரு சூறாவளி காற்று அடித்த பொழுது ஒரு சிறிய தடுமாற்றம் அந்த விமானத்தில் ஏற்பட்டு அங்கும் இங்கும் ஒரு அலை பாய்ந்தது. அந்த அலைப்பாய்தல் ஏற்பட்ட உடனேயே எல்லா பயணிகளும் மிகவும் பயந்து விட்டார்கள். ஏதோ விபத்து நடக்கப் போவது போல ஒரு பயத்திலும் அச்சத்திலும் இருந்தார்கள். ஆனால் இந்த சிறிய குழந்தை எந்த அச்சமும் இல்லாமல் ரொம்ப ஜாலியாக ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்ததாம். பிறகு ஒரு 5 நிமிடத்திலே நிலைமை சரியாகி, ஒரு பதற்றமான சூழ்நிலையெல்லாம் சரியாகி நிதானமாக விமானம் பறக்க தொடங்கியது. இந்த நேரத்திலே அந்த 10 நிமிடங்கள் ஏற்பட்ட ஒரு தடுமாற்றத்தில் கூட அந்த குழந்தை எந்த பயமும் அச்சமும் இல்லாமல் மிகவும் ஜாலியாக, சந்தோஷமாக, ரிலாக்ஸாக அது பயணப்பட்டு கொண்டிருந்ததை அருகில் அமர்ந்து கொண்டிருந்த ஒரு முதியவர் பார்த்து கொண்டே இருந்தார், கவனித்து கொண்டு இருந்திருக்கிறார். அவர் அந்த குழந்தையை அழைத்து கேட்டாராம், உயிரோடு வீடு திரும்புவோமா என்றே ஒரு சந்தேகம் வந்துவிட்டது, அந்த அளவிற்கு நாங்கள் கலங்கி போனோம். ஆனால் நீ எந்த பயமும் இல்லாமல் எப்படி இவ்வளவு ரிலாக்ஸாக நீ உட்கார்ந்திருந்த என்று கேட்ட பொழுது அந்த பாப்பா சொன்னதாம், நான் எதற்கு பயப்பட போகிறேன்? ஏனென்றால் இந்த விமானத்தை இயக்குவதே என்னுடைய தந்தை தான், என்னுடைய அப்பா தான் என்னை கூட்டிகிட்டு வந்தார். நான் இந்த விமானத்தில் இருக்கிறதுனால எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் என்னை அவர் அருமையாய் காப்பாற்றி விடுவார் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிற காரணத்தினாலே எனக்கு எந்த பயமும் ஏற்படவில்லை என்று சொன்னதாம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்கு கொடுக்கிறார், நானே உனக்கு முன்னே செல்வேன் என்று. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எல்லா வல்லமையும் கொண்ட தேவன் நம் முன்னே செல்லும் பொழுது நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? அப்படி பிரச்சனை வந்தாலும் கடவுள் என்ன செய்வார்? நம்மை அருமையாய் காப்பார், எல்லா தீங்கிலிருந்தும் நம்மை விலக்கி காப்பார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அந்த சிறு குழந்தைக்கு எப்படி நம்பிக்கை 100% அவருடைய அப்பா மேல் இருந்ததோ, அதே போல்தான் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மேல் 100% நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். என்னுடைய தேவன் என் முன்னே சென்று கொண்டிருக்கிறார், என்னுடைய எல்லா முயற்சிகளையும் அவர் ஆசீர்வதிப்பார் என்று நாம் நம்பும் பொழுது, அவருடைய கரத்திலே நம்முடைய அனைத்து பொறுப்புகளையும் கொடுக்கும் பொழுது அவர் நம்மை அருமையாய் வழி நடத்துவார். நமக்கு அருமையாய் ஒவ்வொரு காரியங்களையும் கற்றுக் கொடுத்து வெற்றி சிறக்க பண்ணுவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே எங்கள் முன்னே சென்று எல்லாவற்றையும் சரி செய்ய நீர் வல்லவராய் இருக்கிறீரப்பா. அதற்காக உமக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம் முன்னே சென்று கொண்டிருக்கிறார். அவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நம் முன்னே நிற்கிறார், நம்மை வழி நடத்துகிறார், நம்மை பாதுகாக்கிறார். அந்த நம்பிக்கையோடு நாம் ஒவ்வொரு நாளும் சந்தோஷத்தோடும் மன நிறைவோடும் ஒவ்வொரு முயற்சிகளையும் ஏறெடுப்போம். ஆமேன். God bless you.